ஹே காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to our channel. இன்றைக்கி நம்ம Benaz vlog-ஓட நம்ம வீட்டு சமையல் என்னென்னு பார்த்துடலாமா? ஸோ இன்றைக்கி சமையல் பண்ணிக்கிட்டே உங்கள் கூட ஒரு சின்ன விஷயம் ஷேர் பண்ணலான் இருக்கேன். ஸோ ஆல்ரெடி சொன்னது தான், நம்ம சேனலில் ஒரு சின்ன சின்ன டாபிக் வச்சு நம்ம பேசிகிட்ருக்கோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி ஒரு டாபிக் வச்சு பேச போகிறேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு புரியும். ஸோ வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு நம்ம குக்கிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இன்றைக்கி தம்ப்நெயில் பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். அதுவும் ரொம்ப ஸ்பெஷலாக திண்டுக்கல் சிக்கன் தம் பிரியாணி தான் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு பாத்திரம் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கீ வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ அது நல்லா மெல்ட் ஆனோடனே அது கூட பட்டை, ஏலக்காய், லவங்கம், பிரிஞ்சி இலை இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரிஞ்சு வந்துடட்டும். ஸோ இது கூட நீங்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கேஷ்யூ, திராட்சை இது வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஆட் பண்ணல. ஸோ இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் நல்லா ஒரே ஒரு வெங்காயம் வந்து நல்லா நீளமாக கட் பண்ணி அதை வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். இது கூட ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ பச்சை மிளகாய் வந்து எண்ணெயிலேயே நீங்கள் டேரெக்டாக ஆட் பண்ணிங்கன்னா அது வந்து வெடித்து வந்துடும். ஸோ அது வந்து பக்கத்தில் நின்றுருந்தோம் அப்படின்னா அது வந்து மேலே பட்டுரும் இல்லைங்களா? ஸோ அதனால் வெங்காயம் சேர்த்துட்டு நீங்கள் வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா இது கிளறி விட்டுருங்க. ஸோ இது நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டே நம்ம உப்பு சேர்த்து வதக்கணும் அப்படின்னா சீக்கிரமாக வந்து வெங்காயம் வந்து வெந்துடும். அதனால் உப்பு சேர்த்துட்டு நீங்கள் வந்து இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸோ இது நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கி வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காயம், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, பட்டை ஏலக்காய் தூள் இதெல்லாம் ஆட் பண்ணி கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது கூட நான் வந்து பெரிய வெங்காயம் தான் ஆட் பண்ணியிருந்தேன். பெரிய வெங்காயம் தான் அரைக்கிறதுக்குமே நான் வந்து யூஸ் பண்ணியிருந்தேன். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அதோட ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். ஸோ சின்ன வெங்காயம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா வந்து ரா ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், மல்லித்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். மல்லித்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி இதில் வந்து க்ரீன் சில்லி நம்ம அரைச்சி சேர்த்துருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதனால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டை ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி புதினாலாம் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா ராஸ்மெல் போகிற அளவுக்கு வதங்கட்டும். ஸோ இது நல்லா குக்காகி வந்ததுக்கப்புறமா நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து நான் மூணு தக்காளி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து தக்காளி வந்து நாட்டு தக்காளி கிடைக்கிறது இல்லை இல்லைங்களா? ஸோ பெங்களூர் தக்காளி இந்த மாதிரி தான் கிடைக்கும். ஸோ அதனால் அது கொஞ்சம் மேஷ் ஆகிறதுக்கு நேரம் எடுக்கும். அதனால் தக்காளி ஆட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நீங்கள் அடுப்பை சிம்மில் வச்சு இந்த மாதிரி லிட் போட்டு மூடி வச்சுருங்க. அது நல்லா குக்காகி வந்ததுக்கப்புறமா அதுக்கப்புறம் மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக தக்காளியும் வந்து குக்காகி நல்லா மேஷ் ஆகும். ஸோ அந்தளவுக்கு இதை வந்து நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க.
இது நல்லா குக்காகி வரட்டும். அதுக்குள்ளே வந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றத சொல்லிடுறேன். ஸோ இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதனை அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறேன். ஸோ சாதனை அப்படின்னா என்னங்க? சாதனை அப்படின்னா நம்ம வந்து ஒரு வெற்றியை வந்து சாதனை அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? பட் அது வந்து முடிவு கிடையாது. ஒரு ஒரு உழைப்புமே வந்து ஒரு ஒரு பயணம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ நம்மளோட விடாமுயற்சி தான் வந்து நாளைக்கு அது வந்து நம்மளுக்கு சாதனையாக கிடைக்கும். ஸோ அந்த சாதிக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். பட் அது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம முயற்சி பண்ணாமல் அது கிடைக்காது இல்லைங்களா? ஸோ அந்த இலக்கை அடையணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மக்கிட்ட வந்து முயற்சி வந்து தேவைப்படும். அதே மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஒரு இப்போ நம்ம சமைச்சிட்ருக்கோம். இந்த சமையல் நல்லா வந்தது அப்படின்னா அது நம்மளுக்கு ஒரு சாதனை. அதே மாதிரி நாளைக்கு இதை விட ஒரு பெட்டராக குக் பண்ணணும் அப்படின்னு நினைப்போம் இல்லைங்களா? ஸோ அதுவுமே வந்து நம்மளுக்கு ஒரு சாதனை தான், அப்படி தானே? ஸோ அதை தான் வந்து நான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். சாதிக்கணும் அப்படின்னா மற்றவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்குறத விட்டுட்டு நம்ம அந்த நம்ம என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அந்த இலக்கை நோக்கி நம்ம முயற்சி செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக சாதனை வந்து நம்மளுக்கு இருக்கும். ஸோ அதை தான் வந்து நான் ஷேர் பண்ணேன். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக தான் வந்து நம்ம Kasbena samayal இருக்காங்க இல்லைங்களா? ஸோ அவங்கள வந்து அவங்களோட சேனலை வந்து இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸோ அவங்க வந்து ரீசெண்டாக அவங்க வந்து அவங்களோட சேனலில் த்ரீ லேக் சப்ஸ்கிரைபர் வந்து எடுத்திருக்காங்க.
சம்பாரிச்ச மூணு லட்சத்தை பற்றின கதை தான் பார்க்கலாமா? இதை சம்பாதிக்க ஒரு மாதம் ரெண்டு மாதம் இல்லைங்க, கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆச்சு.
ஸோ அது வந்து அவங்களுக்கு கிடைச்ச வெற்றி இல்லைங்களா?
நான் இப்போ சொன்ன இந்த மூணு லட்சம் அப்படிங்கிறது சாதாரண பணம் இல்லைங்க.
ஸோ எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க வந்து அந்த இலக்கை வந்து அடைஞ்சிருப்பாங்க.
பணத்தை விட அதிகமான மதிப்புமிக்க சப்ஸ்கிரைபர்ஸான நீங்கள் தான்.
ஸோ அதில் பேசியிருப்பாங்க, ஒரு சில வேர்டெல்லாம் அவங்க பேசியிருப்பாங்க. ஒரு பொண்ணாக நாம் வந்து முய அதாவது எந்த ஒரு விஷயம் செய்யணும்னு முயற்சி பண்ணாலும் நிறைய ஏற்றத்தாழ்வுகள், நிறைய பிரச்சனைகள்லாம் சந்திக்கணும். ஸோ அந்த மாதிரி சந்தித்தாலும் அதை எல்லாம் இது பண்ணி நாம் முயற்சி செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க ஃபேஸ்லெஸ் சேனல் தான். ஸோ அப்போ ஃபேஸ் ஃபேஸ் காமிக்காமலும் நம்ம வந்து ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க.
ஒரு பொண்ணு தனியாக ஏதாவது ஒரு விஷயம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரும்.
ஸோ அது ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருந்தது. அதனால தான் நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக அவங்களோட வீடியோ நான் வந்து இதில் கிளிப்பை வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன்.
அதுவும் சோசியல் மீடியாவில் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா சொல்லவே தேவையில்லை. பொண்ணா எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அதுக்கு தடங்கள் வரதான் செய்யும்.
அவங்க பேசினது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ நானுமே வந்து அவங்க சேனலோட ஒரு ஃபாலோவர்ஸ் தான்.
மனசார படைச்சவனுக்கும் கட்டினவனுக்கும் மட்டும் உண்மையாக இருந்து நீங்கள் சரியான விஷயத்தை தான் பண்ண போறீங்கன்றதுல உறுதியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பண்ணுங்க.
ஸோ அவங்களோட பெர்மிஷன் கேட்டுட்டு தான் நான் அதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக போய் பாருங்கள், என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றது நீங்களும் பாருங்கள்.
முகத்தை காட்டாமல் கூட நம்மளால முன்னேற முடியும்.
எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. ஸோ அதனால தான் அந்த சாதனை அப்படிங்கிறத பற்றி நான் இதில் பேசியிருக்கேன். இந்த இடத்துல இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். ஸோ இவங்கள மாதிரியே இன்னும் நிறைய பேர் வந்து இருக்காங்க இல்லையா, சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அவங்களோட இலக்குகள் அடைய சாதனை பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மற்றவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் விட்டுட்டு முயற்சி அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை கையில் எடுத்துகிட்டு அவங்களோட இலக்கை நோக்கி போகிறாங்க. ஸோ அதே மாதிரி தான் கண்டிப்பாக நாம் என்ன நாம் என்ன சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ நாமளும் வந்து முயற்சி பண்ணி அதை செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளும் நம்மளும் வந்து அந்த இலக்கை அடைஞ்சிருவோம். ஸோ இதே மாதிரி நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்த டாப்பிக்கில் வந்து நம்ம வந்து பேசலாம். ஸோ உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே, பேசிகிட்டே இப்போ குக்கிங்குள்ளே போயிடலாமா? இப்போ சிக்கன் ஆட் பண்ணியாச்சு. இது கூடயே ஒரு கப் அளவுக்கு தயிரும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வேக விட்டுருங்க. ஸோ இது நல்லா சிக்கன் வந்து வெந்து வந்ததுக்கப்புறமா இந்த கப்பில் தான் வந்து நான் தண்ணி அளந்திருக்கேன். ஸோ ஆறு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். அதாவது நான் மூணு கப் அரிசி எடுத்திருக்கேன். ஸோ அதனால் ஆறு கப் தண்ணி சேர்க்கணும். நான் ஒரு கப் பிடிச்சி வச்சுட்டு அஞ்சு கப் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி சிக்கன் நம்ம அதில் சேர்த்துட்டோம் அப்படின்னா அதிலேருந்து தண்ணி கோர்த்து வரும் இல்லைங்களா? ஸோ அதனால் அந்த மசாலாவெல்லாம் சேர்த்து கணக்கு பண்ணி நான் வந்து தண்ணி ஒரு கப் பிடிச்சி வச்சுட்டு நான் அஞ்சு கப் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் ரெண்டு கப் போட்டிங்க, ரெண்டு கப் அரிசிக்கு வந்து நீங்கள் நாலு கப்பு தண்ணி ஆட் பண்ணுவீங்க இல்லைங்களா? ஸோ எப்பயுமே நீங்கள் செய்கிறீங்க, தம் பிரியாணி செய்கிறீங்க அப்படின்னா ஒரு கப் தண்ணியை பிடிச்சி வச்சுட்டு நீங்கள் வந்து கம்மியாகவே தண்ணி ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து சாப்பாடு வந்து குழையாமல் வரும். ஸோ அதனால் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கொதிக்க விடாதீங்க. கொதிக்க விடாமல் நல்லா நுரக்கட்டி வரும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். ஏன்னா எப்பயுமே கொதி விட்டுட்டு நம்ம வந்து அரிசி சேர்த்தோம் அப்படின்னா அது வந்து நல்லா இருக்காதுன்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மா வந்து எப்பயுமே நுர பொங்கி அந்த நுர கட்டி வர ஸ்டேஜில் தான் வந்து அரிசி சேர்ப்பாங்க, தண்ணி கொதிக்க விடாமல். ஸோ அரிசி வந்து சேர்த்துட்டு உப்பு எல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வந்து நல்லா ஒரு கொதி விட்டுட்டு அதுக்கப்புறமா லிட் போட்டு மூடி வச்சுருங்க. அப்போ தான் வந்து நல்லா குக் ஆகும். அதனால் ஒரு கொதி விட்டுட்டு அதுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சு நீங்கள் வந்து லிட் போட்டு மூடி விட்டுருங்க. மூடி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி வச்சு தம்மில் விட்டுறலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது தம் பிரியாணி. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோவில் சொல்லியிருந்த டாபிக் வந்து எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்பவே இன்ஸ் இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து க்ரீன் ஹார்ட் கொடுத்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எத்தனை பேர்த்துக்கு இது நிறைய பிடிச்சிருக்கு அப்படின்றது எனக்கு தெரியும். ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட்டு எந்த டாப்பிக்கில் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சொல்கிற டாபிக் எது நிறைய வருதோ அதிலிருந்து ஒரு டாபிக் எடுத்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து பேசலாம். ஸோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.